ஓம் ஸ்ரீ மாத்ரே நமக. ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ கணேசாய நமக. ஓம் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமினே நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அருணகிரிநாத சுவாமிகள் அருளிய திருப்புகழில் இருநூத்தி ஆறாவது பாடல் ஈயாத லோபியரை அணுகாதிருக்க வேண்டி பாடியது. கதிரவன் எழுந்துலாவு திசையளவு கண்டு மோது கடலளவு கண்டு மாய மருளாலே கணபனபுயங்கராஜன் முடியளவு கண்டும் தாள்கள் கவினர நடந்து தேயும் வகையே போ. இதம் இதம் என்று நாளும் அருகருகிருந்து கூடும் இடம் இடம் இதென்று சோர்வு படையாதே. இசையொடு புகழ்ந்த போதும் நழுவிய பிரச்சண்டர் வாசல் இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ. மதுகரம் இடைந்து வேரி தருநருவம் உண்டு பூக மலர்வள நிறைந்த பாலை மலரூடே. வகை வகை எழுந்த சாமவதி மறை வியந்து பாட மதி நிழலிடுஞ்சு வாமி மலை வாழ்வே. அதிரவரு சண்டவாயு என வரு கரும் கலாப அணில் மயில் விரும்பி ஏறும் இளையோனே. அடையொடு உலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வ அண்டராஜ பெருமாளே பெருமாளே. இசையொடு புகழ்ந்த போதும் நழுவிய பிரச்சண்டர் வாசல் இரவு பகல் சென்று வாடி உழல்வேனோ. அடையொடு உலகங்கள் யாவும் உதவி நிலை கண்ட பாவை அருள் புதல்வ அண்டராஜ பெருமாளே. அருள் புதல்வ அண்டராஜ பெருமாளே. அருள் புதல்வ அண்டராஜ பெருமாளே. இப்பாட்டின் பொருளை பார்ப்போம். நிறைய வண்டுகள் தேனை குடித்து பாக்கு மரப்பூவின் பாலை மலர்கள் இடையே சாமவேத கானம் போல் ஒலிகள் செய்ய சந்திரனை போல் குளிர்ந்த சுவாமி மலையில் எழுந்தருளியுள்ளவரே, உலகம் அதிரும்படி கனவாயு வேகம் போல் நீல தோகையால் அழகுடைய மயிலில் விரும்பி ஏறுகின்ற இளம் பூரணரே, எல்லா உலகங்களையும் படைத்து அவற்றை நிலை பெற செய்கின்ற உமாதேவியாரின் திருப்புதல்வரே, இந்திராதி தேவர்கள் போற்றும் பெருமிதம் உடையவரே, சூரிய திசை சென்ற இடமெல்லாம் போய் கடல் மீது பயணம் போய் உலக மாயையில் மருண்டு பனாமுடியுடைய ஆதிசேஷன் முடிகாணும்படி பூமி தேயவும் கால்கள் தேயவும் அழகு போகும் அளவு அலைந்து இது நல்ல இடம் இது நல்ல இடம் என்று நாள்தோறும் லோபிகள் அருகில் சேர்ந்து லோபிகளை இசைப்பாட்டாலும் உரைநடையாலும் புகழ்ந்த போது இரவு பகலால் அவர் வீடுகளுக்கு அலைந்து வாட்டமடைந்து உழல்வேனோ, உழலக்கூடாது என்று பிரார்த்தித்து பாடுகிறார் அருணகிரிநாதர். தமிழ் புலவர்கள் பரம லோபிகளை நாடி ஆங்காங்கு சென்று உழல்வதை குறித்து பாடுகிறார் சுவாமிகள். தான தர்மம் கனாவிலும் அறியாத வஞ்ச லோபியர்கள் வீடுகள் தோறும் இரவு பகலாக சென்று அலையக்கூடாது என்கிறார். சுவாமி மலை மேவும் உமை மைந்தா, எம்மை லோபிகளிடம் சென்று உழலாமல் காத்தருள்வீராக என்று வேண்டி பாடுகிறார் அருணகிரிநாதர். நாமும் நம் பொன்னான நேரத்தை வீணாக்காது வெளியில் லோபிகளிடம் சென்று அலையாது சிவகுரு சுவாமிநாத சுவாமியின் திருவடிகளை பற்றி அவர் புகழை பாடி அவர் அருளை பெற முயல்வோமாக. கேட்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுகிறேன். வெற்றி வேல் முருகனுக்கு அரோகரா, காஞ்சி குமரகோட்ட முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம். வேலும் மயிலும் துணை. ஓம் சரவணபவ முருகாச்சரணம். திருச்சிற்றம்பலம்.